எல்லாருக்கும் வணக்கம். அப்புறம் அஹ், நான் ப்ரவீன் கிஷோர். அப்புறம் இது என்னோட செகண்ட் படம். அதாவது ஃபர்ஸ்ட் படமும் மேம் கூட தான். உம், இந்த படத்துக்கும் சரி, எல்லா ஃபர்ஸ்ட் படத்துக்கும் சரி, ரெண்டுத்துக்குமே வந்து அஹ், எல்லாரும் சொல்லுவாங்க இவங்க இல்லைன்னா நான் இங்கே இல்லை அப்படிலாம். ஆனால் அது வந்து நான் தான் வந்து சோல் ப்ரூஃப் அதுக்கு. ஏன்னா மேம் இல்லைன்னா வந்து மேம் சார்லாம் இல்லைன்னா நான் இது இங்கே வந்து இப்படி நின்று பேசிகிட்டு இருந்திருக்க முடியாது. அஹ், ரொம்ப thanks ma'am. இது கொஞ்சம் எமோஷ்னலாக தான் இருக்கும். ஏன்னா எ- எனக்கு இதெல்லாம் வந்து கொஞ்சம் பெரிய விஷயம் தான். அப்புறம் நான் இப்போது காலேஜில் எம்பிபிஎஸ் பண்ணிட்டு இருந்தனால எனக்கு பெருசாக லீவ் இருக்காது. செகண்ட் படம் பண்ணணும், அஹ் கொஞ்சம் கிடைக்காதுன்னுலாம் நினச்சேன். ஆனால் அப்புறம் காலேஜ் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. ஸோ மறுபடியும் வந்து அதை அ, முன்னாடி பண்ண மாதிரி மறுபடியும் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிது. ப்ளஸ் மேம் வந்து இது யார் வேணாலும் வச்சு பண்ணியிருக்கலாம். லைக் சின்ன பசங்களாக இருக்காங்க, அவங்க வளர்ந்துட்டாங்கன்னு காமிக்கிறது வந்து புதுசு கிடையாது. ஸோ யாரை வேணாலும் வச்சு எடுத்துருக்கலாம். இவங்க தான் பண்ணணும்னு அவங்க நினச்சி இவ்வளோ நாள் எனக்கு தெரிஞ்சு யாரும் வெயிட் பண்ணுவாங்கன்னு தோணல. அதுவும் எங்களுக்காக எனக்காக நான் வெயிட் பண்ணுவாங்கன்னு நான் நினச்சே பார்க்கல. மேம் பண்ணியிருக்காங்க. So I'm really thankful to her. அப்புறம் இது மனோஜ் சார் பற்றி சொல்லணும்னா, லைக் எயிட் இயர்ஸ்க்கு அப்புறம் நான் மறுபடியும் கேமரா ஃபேஸ் பண்ணும்போது பயமாக இருக்கும். மறுபடியும் எப்படி ஃபஸ்ட்டு பண்ணதே மறுபடியும் ப்ராசஸ் ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கணும், என்ன பண்ணணும்னு தெரியாதுன்னு நினச்சேன். ஆனால் கேமரா பின்னாடி இருக்கவங்களும் கேமரா பக்கத்தில் இருக்கவங்களும் ஒரே ஆள். லைக் நான் எப்படி இருந்தாலும் அதே மாதிரி அவங்க இருக்காங்கும்போது எனக்கு it was just like travelling back in time அப்படி தான் இருந்ததே தவிர ரொம்ப ஒரு பயமாவோ இப்போ இருக்க மாதிரி ஒரு <laughs> நர்வஸாவோ எதுவுமே இல்லை. மேம் ரொம்ப நன்றி மேம். சார் ரொம்ப thanks. அப்புறம் Nithilan Swaminathan sir, Maharaja, it was a great experience and thank you for coming here. அப்புறம் மேம் கத்திஜா மேம் சாங்ஸ்லாம் வந்து நான் நான் சொல்லணும்னு இல்லை, எல்லோரும் இப்போ தான் கேட்டோம். நானே இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் செகண்ட் சாங் கேட்டேன். அப்புறம் ட்ரைலர் பார்த்தேன். அஹ் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ சூப்பராக இருந்ததுன்னு. அண்ட் ஆல்ரெடி சோல்ஃபுல்லான மூவிக்கு இன்னும் சோல் கொடுத்த மாதிரி இருக்குது. And working with Esther and Gaurav. Gaurav கூட நான் போன வருஷம் பிபி பண்ணேன். அதனால் நாங்கள் சும்மா ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி பிரதர்ஸ் மாதிரி தான் இருப்போம். ஸோ அது எங்களுக்கு ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை. ஆனால் எஸ்தர் கூட வந்து it it was it was nice working with her because அவங்க என்னதான் எங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் சீனியராக இருந்தாலும் அது வந்து பெருசாக காட்டவே மாட்டாங்க. So it was it was nice. அவங்க வந்து ரொம்ப ஹம்பிளாக ரொம்ப இதாக இருந்தாங்க. ரொம்ப இந்த எதுவும் இல்லாமல் நல்லா இருந்துச்சு. அண்ட் then வேறு என்ன சொல்கிறது, thank you.
Thank you so much Praveen. அடுத்தபடியாக.